பாருங்கள், அருமையான இடம். <laughs> இந்த இடத்தையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். மாடு கன்று எல்லாம் போட்டிருக்கு, குளிர்ச்சியாக இருக்குது. 20 பேர் 50 பேர் கூட இங்கே பயிற்சி கொடுக்கலாம். பாருங்க, இங்கே எதிர்காலத்தில் இது சித்தர் பயிற்சி பள்ளியாக வரப்போகுது. எவ்வளோ ஒரு இடம், இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். எக்கச்சக்கமான காய் காய்ச்சிட்டு இருந்தது இந்த இடத்துல. இப்போ காய்ச்சி கொட்டிகிட்டு இருந்தது. இப்போ ஒரு காய் கூட காணோம். மழைநீர் சேகரிப்பு, இந்த மழைநீர் சேகரிப்பு தொட்டி இது. இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? அருமையாக போச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே 20 பேர் பாரு, இந்த இடம்லாம் இருக்குது, பண்ணிக்கலாம் நீங்கள். எதிர்காலத்தில் நாங்கள் சித்தர் பயிற்சி பள்ளி கொண்டு வரக்காக நாங்கள் முயற்சி பண்ணுறோம். ஆமாம், இவர் இப்போ வந்து ஒரு குகை வச்சு நாங்கள் இப்போ வீடு கட்டிகிட்டு இருக்காரு. இவர் தான் சித்தர் சின்னசாமி பொறியாளர்னு பேர் வச்சாச்சு. அதனால் என்னுடைய மாணவர் தான். ஒரு அரசு பொதுப்பணித்துறையிலேருந்து பணி நிறைவு பெற்றவர். முழுமையுமே சித்தர் கொள்கையை உள்வாங்கிட்டார். அதனால் வெங்கடேசனுடைய கல்வி முறையை வந்து கொண்டு வரக்கு ஒரு முயற்சி பண்ணுறாரு. நம்ம என்ன பண்ணுறோம்னா, நாம் வந்து 38 மாவட்டத்துக்கு கொண்டு வரோம் இல்லையா? ஈரோடு மாவட்டத்துக்கு இது ஒரு பயிற்சி பள்ளியாக வச்சுக்கலாம். எதிர்காலத்தில் இங்கே இலவச பயிற்சி பள்ளியும் கொண்டு வர்றோம். இப்போ வந்து அந்த 38 மாவட்டத்துக்கும் 38 சித்தர்களை உருவாக்கி அவங்க பொருளாதாரத்தில் வந்து கவலைப்படாமல் இருக்கிறதுக்காக ஒரு மாதிரியாக நம்ம பயிற்சி கொடுக்க போகிறோங்க. 2 நாளைக்கு உள்துமை உணவு முறையை இந்த மாதிரி 38 மாவட்டத்தில் இந்த மாதிரி தோட்டங்களை பிடிக்கணும். பிடிச்சி அவங்கள்ட்ட பேசி 2 நாள் தங்கறதுக்கு அவங்க உரிமை வாங்கணும். இது நம்ம தோட்டம் மாதிரி. இது அடிப்படை. முதல் முதல்ல நம்ம 38 மாவட்டத்துக்கு ஒரு தலைமை ஒரு இடமா வச்சுக்கலாம். இதையே அவர் முழுக்க முழுக்க சித்தர் கொள்கை உள்வாங்கியவர் தான். அவர் ஒரு நிமிஷம் அவர் பேசுகிறாரு. ஐயா, இது எப்படிங்க ஐயா பண்ணீங்க? இந்த சித்தர் கொள்கை எப்படி உள்வாங்கிங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தது?
2013 வரைக்கும் நான் நார்மலான லைஃப் தான்.
ம். ஆ.
2014
ம்.
விருத்தாச்சலத்துக்கு போஸ்டிங்.
ஆ, விருதாச்சலம் போஸ்டிங். ஆ ஆ ஆ.
ஆமாம், transfer posting Kumbakonam bypass road போகிறதுக்காக.
ஆ.
அங்கே போகும்போது முத முத அந்த வடலூர் போனோம்.
ஓ, வடலூர் போயிட்டீங்க. Right right. ஆ ஆ.
வடலூருக்கு நம்ம டிரைவர் கூட்டிகிட்டு போனார், ஓட்டுநர் கூட்டிகிட்டு போனார்.
ம். ஆ, ஓட்டுநர். சரி.
போயிட்டு அப்படியே சிதம்பரம் போனோம்.
ம்.
அப்படியே போகிற வழியில் அங்கே கும்பகோணம் போகிற வழியில்
ஆ.
பைபாஸ் பார்க்க போகிற வழியில் சீர்காழிங்கிற ஊரில் என்னோடய கிளாஸ்மேட், எம்இயில் கிளாஸ்மேட், அண்ணாமலை யூனிவர்சிட்டியில்.
ம். ம் ம் ம். ஆ ஆ. ம்.
அங்கே போகும்போது கதிர்காம சுவாமிகள் அப்படிங்கிற, ஆமாம், அவருடைய அந்த ஜீவசமாதி அங்கே இருக்குது.
ம். கதிர்காம சுவாமிகள். ஆ ஆ ஆ ஆ. ஆ, சரி.
உப்புறாறு கரை, அந்த ரிவர் கரை, வாய்க்கால் கரையில் இருக்குது.
ஆ, சரி.
அங்கே யதார்த்தமாக அங்கே இருக்கிற நம்ம கிளாஸ்மேட்டுடைய கிளாஸ்மேட் வந்து அதுக்கு இன்சார்ஜு, பாண்டியன் பேர்.
சரி. ம்.
அவர் அங்கே போய் அங்கே தான் இருப்பாருன்னு சொன்னாங்க. அங்கே போனால் ஜீவசமாதியும் அன்றைக்கி தான் பார்க்குறேன்.
சரி.
மொதல் மொதல் ஜீவசமாதிங்க 2014 தான் எனக்கு தெரியும்.
சரி.
அதுக்கு முன்னாடி அப்படிலாம் ஒன்று இருந்ததுன்னு தெரியாது.
சரி.
அப்புறம் அந்த கதிர்காம சுவாமிகள் வந்து அந்த கப்பல்கார செட்டியார் வீடுன்னு பேர் அங்கே சீர்காழியில்.
ம். ஓ, கப்பல்கார செட்டியார். ஆ, அருமை அருமை. ஆ.
அவங்க வந்து இது அவருக்கு எல்லாம் என்ன அவர் சொல்கிறாரோ செய்வாங்க. ஒரு முருகர் கோயில் கட்டும்போது எல்லோரும் வந்து இந்த அரக்கு வச்சு முருகர் வெளியே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
ம். ஆ, அரக்கு அரக்கு.
இவர் தண்ணியிலே ஃபிக்ஸ் பண்ணார்.
தண்ணியிலேயே. ஆ.
அவர் கதிர்காம சுவாமிகள் அவர் ஒரு அரசர், நேபாள அரசர்.
ஓ ஓ. ஆ, சரி.
அவர் அப்படியே இலங்கைக்கு போயிட்டு அங்கே கதிர்காமம் அங்கெல்லாம் இருந்துட்டு வந்ததுனால கதிர்காம சுவாமிகள் பேர்.
சரி.
அவர் ஒரு அரசர் ஆக்சுவலாக.
ஆ. ம்.
அப்புறம் அவர் அங்கே அந்த முருகர் சிலையை வந்து இன்றைக்கி இருக்குது.
ம் ம் ம்.
இந்த முருகர் கோயில் வந்து அங்கே இருக்குது. முருகர் சிலை தண்ணியிலேயே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரா, அது அந்த இடத்த பார்க்க போகலான்னு தான் நாங்கள் போனது.
ம். ம்.
போகும்போது இதை காமிச்சாங்க. இதை பார்த்துட்டு வந்தோம்.
ம்.
பார்த்துட்டு அவர் யூஸ் பண்ண குகை இன்னமும் இருக்கான்.
ம்.
அது பாம்பு வடியில் பாம்பு அதில் அடியில் போயிட்டு வந்துட்டு இருக்கிற அடியில் அங்கே இருக்கிற பெரியவங்களாம் கேட்டேன்.
இன்னை ஆ. ஆ. ஆ.
அவங்க வந்து அவர் என்ன அவங்க அந்த அந்த காலத்தில் வந்து தலை தனியாக, கை தனியாக, கால் தனியாகலாம் கிடப்பாங்க, இருப்பாங்களாம்.
ம் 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 ம்.
அந்த சித்து விளையாட்டெல்லாம் செய்வாங்க.
அந்த மாதிரி சித்து விளையாட்டு.
அந்த மாதிரிலாம் இருந்தாருங்களாம்.
ஆ ஆ ஆ. ஆ.
அங்கே வந்து நாங்கள் போகும்போது கரெக்டாக ஓப்பனாக இருந்து போனோம். அப்போ ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டார், மாதுளம்பழம் கூடி வச்சோம்.
ஆ.
இப்போ அவர் வந்து கேட்டார், மாதுளம்பழம் வச்சாவே அது அந்த சித்தர்களோட கனெக்ஷன் இருக்கிறது அந்த பழத்தை அதிகமாக ஈர்க்குமா.
ஈர்க்கு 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 ஈர்க்கு. ஆ.
அப்புறம் நீங்கள் என்ன அப்படின்னா எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது.
ம்.
அப்புறமேல அவர் தான் சொன்னார், காக பூஜாண்டார், ஆமாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு குடில் வச்சு யாகம் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னாரு.
காகபூசண்டர். ஆ ஆ. ஆ.
வந்து அறிமுகமாயிட்டார் அவரே.
ஆ. ம்.
அப்புறம் எங்களை கூட்டிகிட்டு போய் அந்த இதெல்லாம் கொடுத்தாரு, அந்த புக்கெல்லாம் கொடுத்தாரு.
ஆ.
முதல்ல இந்த ஆ ஊ இம் அப்படிங்கிற அந்த ஓமோட அந்த இதை வந்து ஆமாம்மா அதெல்லாம் சொன்னார்.
ம். ஓம்ங்கிற அந்த சத்தத்துக்கு அந்த 3 வகையான எழுத்து.
அப்போல்லாம் எங்களுக்கெல்லாம் நாங்கள்லாம் அரிச்சுவடியே தெரியாதுல்ல.
ஆ. ஆமாம் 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 ஆமாம்.
அந்த புக்கை வாங்கிட்டு அவர்கிட்ட அதெல்லாம் கேட்டுக்கிட்டு வந்துட்டோம்.
ம்.
அப்புறம் அடிக்கடி நான் பைபாஸ் ரோடு இன்ஸ்பெக்ஷன் போகும்போதெல்லாம் அப்படியே டச் பண்ணுவேன்.
ஆ ஆ ஆ ஆ.
டச் பண்ணும்போது அதில் தான் அந்த சித்தர்கள் பற்றி அந்த ஏரியாவில் நிறையா இருக்காங்க இல்லைங்களா?
ம். ஆமாம் ஆமாம்.
சித்தர்காடு இந்த மாதிரி நிறையா இருக்காங்க இல்லையா?
ஆ ஆ ஆ சரி.
அப்புறம் கும்பகோணத்தில்
மௌனசாமிகள் மடம், குருசாமிகள், மௌனசாமி மடம், நிறைய கும்பகோணத்தில் நிறைய சித்தர்கள்.
ஆமாம், எல்லாம் நிறையா நிறையா. கமலா, அப்புறம் கமலமுனின்னு சொல்லிட்டு இதில் நம்ம திருவாரூரில் அழுக்கு சித்தர் இது நாகப்பட்டினத்தில்,
கமலமுனி. ஆ ஆ ஆ. ம் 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 ம். சரி.
குதம்பை சித்தர் நம்ம மயூரநாதர் கோயில் மாயவரத்தில், அப்புறம் சட்டநாதர் சீர்காழி, ஆமாம், சிதம்பரம் இவர் திருமூலர், இப்படி வைத்தியத்தில் தன்வந்திரி வைத்தியசாமி கோயில், இந்த மாதிரி ஒவ்வொரு.
ஆ. மயூர்நாதர் கோயில் குதம்பை. ஆமாம் ஆமாம், குதம்பை சித்தர். சீர்காழி. திருமூலர். ஆ ஆ ஆ ஆ. வைத்திய தன்வந்திரி. ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா ராகவேந்திரர் பிறந்த இடம் பரங்கிப்பேட்டையில்.
ஆ ஆ.
நான் அங்கேயே 3 வருஷம் ஒர்க் பண்ணுறேன்னு எனக்கு தெரியாது.
பாபாஜி. தெரியல பாபாஜி.
அப்போ ஆமாம், பாபாஜி.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வள்ளலார் பிறந்த மருதூர். ஆமாம் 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 ஆமாம்.
மருதூர், மருதூர் போயிட்டீங்க. மருதூரே போயிட்டீங்க. ஆ ஆ.
இப்போ இதெல்லாமே வந்து அப்போல்லாம் வந்து என்றைக்கு அங்கே போய் கால் வச்சேன்னா அன்றைக்கி என்மையில விட்டேன்.
ஆ ம் ம்.
இதுக்கு போயிருந்தோம் நம்ம ராகவேந்திரர் மந்திராலயம் போயிட்டு வரும்போது நவபிருந்தாவன் ஒன்று இருக்குது.
மந்திராலயம் ஆந்திரா. ஆ ஆ ஆ ஆ. சரி.
அங்கே போகும்போது அதெல்லாம் விட்டுட்டான். அதெல்லாம் எண்ணெயெல்லாம் பூரா கம்ப்ளீட்டாக நிறுத்தியாச்சு.
ஆ ஆ ஆ.
அதுக்கப்புறம் இந்த சித்தர்கள் பற்றி அப்புறம் எல்லாம் ஒவ்வொரு இடம் சுந்தரானந்தர் மதுரை போனால் இது மாதிரி ஒவ்வொன்றா போய் இந்த சித்தர்கள் பற்றி ரொம்ப அப்படி போகர் நம்ம பழனியில் போகர்.
ம் ம் ம். ம். பழனி. ஆ ஆ ஆ ஆ.
அப்புறம் இதில் போனீங்கன்னா திருப்பதி போனால் கொங்கணர்.
கொங்கணர், திருப்பதி கொங்கணர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இங்கே சங்ககிரியில் கொங்கணாபுரத்தில் கொங்கணருடைய சித்தனுடைய இது இருக்குது, ஸ்ரீ சக்கரமும் இருக்குது, வாழைத்தாய் இதெல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ. சரி சரி. ஆ ஆ.
இந்த மாதிரி அப்புறம் இது ஊதியூர் மலையில் ஒரு குகை, குகை மண்டபம் இருக்குது, இது கொங்கணர் இருக்குது.
ஆ, ஊதியூர் குகை. ஆ ஆ ஆ.
இப்படி எல்லாம் ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா அப்புறம் சிவவாக்கியர் நம்ம காங்கேயத்தில் சிவன் மலையில் சிவவாக்கியர் இருக்குது.
ம். ஆ, சிவவாக்கியார், காங்கேயன் சிவவாக்கியார்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
அப்புறம் சென்னிமலையில் பார்த்தீங்கன்னா பின்னாக்கீஸ்வரர்.
ஆ, புண்ணாக்கீஸ்வரர் சென்னிமலை. ஆ ஆ.
பின்னாக்கீஸ்வரர், புண்ணாக்கு இல்லை, பின்னாக்குனா நாக்கு அக்கன்னா அக்கு மாதிரி அப்படின்னு நம்ம நாக்கு மடக்கி வச்சுன்னா எங்கே டச் பண்ணுதோ அந்த பின்னாக்கு டச் பண்ணுறது, நம்ம ஜீவன் இருக்கிற இடத்த டச் பண்ணுறது பின்னாக்கு.
ஓ, பின்னாக்கு ஆ ஆ. அக்கா ஆ. ஓ, சரி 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 சரி. அட்டாச் பண்ணதை பின்னாக்கு. ஆ ஆ ஆ ஆ ஆ.
அது பின்னாக்கு, அது புண்ணாக்கு பண்ணிட்டாங்க.
பின்னாக்கு புண்ணாக்கு மாற்றிட்டாங்க. அதே மருவம் மருவம்.
புண்ணாக்கு.
ஆ, சொல் மருவம்.
அப்புறம் ராமேஸ்வரம் போனாக்கா பதஞ்சலி பார்ப்போம்.
ம்.
அப்புறம் நம்ம இங்கே பெரம்பலூர் பக்கத்தில் பதஞ்சலி ப்ளஸ்ஸு பூனைக்கால் சித்தர்.
பதஞ்சலி இருக்கார். ரெண்டு பதஞ்சலி இருக்கிறதா சொல்கிறாங்க. இங்கே ஒரு பதஞ்சலி.
இல்லை, அவர் பல இடத்துல இருப்பாங்க.
ஆ, பாலத்தில் எங்கே இருப்பாங்க.
தவம் பண்ணுறது தானே அவங்க.
ஆ ஆ. சரி சரி சரி.
அவங்க வந்து ஸ்தூல உடம்பு கிடையாது இல்லை, சூட்சும உடம்பு, காரண உடம்புன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி போயிட்டே இருப்பாங்க.
ஆ ஆ. ஆமாம், போயிட்டே இருப்பாங்க. ஆ.
அவங்க எங்கெங்கெல்லாம் இருந்தாங்களோ அங்கே. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா சித்தர்கள் பற்றி அதிகமாக. அப்புறம் நம்ம மருதமலையில் பாம்பாட்டி சித்தர்,
பாம்பாட்டி சித்தர். ஆ, மருதா இங்கே ஆ ஆ.
அப்புறம் சங்கரன் கோயிலில் பாம்பாட்டி சித்தர், அங்கே இருப்போம், அங்கேயும் இருப்போம், அங்கேயும் அவங்களுடைய இடம்.
ம் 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 ம்.
ஜீவசமாதிவாங்க. ஜீவசமாதின்னா அது வந்து உடம்பு வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் ராமானுஜர் அவர் இன்னும் பூத உடலோட 2000 வருஷமாக அப்படியே 1000 வருஷமாக 1000 வருஷமாக பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே பூத உடலோ அப்படிங்கிற மாதிரி கேட்டால் சுயம்பும்பாங்க.
ம் ம். ஆ, ஆமாம், இருக்கார். ம்.
ஆக்சுவலாக அப்படியே வந்து அப்படியே இருக்கார்.
ஆ ஆ ம்
பூமிக்கு அடியில் போய் கொண்டுக்கிறது சித்தர்கள். ராமானுஜர் மேலே இருந்தார், அது ஒரு விதம்.
ம்
பூமிக்கு மேலே இருக்கிறது ராமானுஜர் மாதிரி ரெண்டாவது விதம்.
ம்.
அப்படியே ஒளியாக்கி ஒன்றா கரைஞ்சிறது வள்ளலார் மாதிரி மாணிக்க வாசகர்.
வள்ளலார் மாதிரி. ஆ.
அப்புறம் திருஞான சம்பந்தர் அப்படி தான் கல்யாணத்தில் வந்து யாகம் மூட்டுவாங்க, அதில் அப்படியே ஜோதியாக போவாங்க, எல்லாத்தையும் அத்தனையெல்லாம் கூட்டிகிட்டு அப்படி போயிடுவார்.
ம் ம்.
அது அப்படி இல்லை, ஜோதியாகனு அர்த்தம். மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர்.
ம் ம் ம்.
அப்புறம் வள்ளலார் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
இப்படி இல்லை. வள்ளலார். ம் ம்.
ஆமாம், அது கவனத்துக்கு கொண்டு வரதில்ல. உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுருந்தாங்க.
ஆமாம், ஆரோக்கியம் வச்சுருந்தங்காட்டி தான் அந்த மாதிரி உடம்பு மாறுச்சு.
அப்புறம் எனக்கு வந்து நிறைய நோய்கள் கொடுத்து தான் இந்த வழிக்கு வந்தது. ஏகப்பட்ட சுகர் இருந்தது, ப்ரெஷர் இருந்தது, கொலஸ்ட்ரால் இருந்தது, ஹார்ட்டில் அடைப்பு இருந்தது, L5 L6 கோளாறு, மூட்டில் கோளாறு, ஃபேட்டி லிவர் இவ்வளோலாம் இருந்தது.
ம். ம்.
இதெல்லாம் கொடுத்து வேறு வழி இல்லாமல் இந்த பக்கம் போனால் அலோபதிக்கு போனால் எங்கள் அப்பாவை ராமகிருஷ்ணாவில் பேக் பண்ணாங்க, எங்கள் அம்மாவை கேஎம்சியில் பேக் பண்ணாங்க.
ம். ம். ம்.
எல்லாம் காசு வாங்கிட்டு அதை பேக் பண்ணி கொடுத்தாங்க.
அவ்வளோதான். பணத்தை வாங்கிட்டு பணத்தை கொடுத்துறேன்.
அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. நோய்க்கு வைத்தியம், நோய்க்கு வைத்தியம், ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு யாரும் சொல்லித் தரதில்ல.
ஆ. யாரும் சொல்லித் தரல.
ஆமாம், அதெல்லாம் சித்தர்கள் சொல்லித்தராங்க.
ம். அது சரி.
வள்ளலார் அருமையாக சொல்லியிருக்காரு.
ம்.
மூலிகள் 5 மூலிகள் யூஸ் பண்ணு, அழுகாத 5 பொருட்களை யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாட்டுக்கு வந்து ஒரு வேளை பண்ணு, சீரக சம்பா அரிசி ஒன்று, துவரம் பருப்பு சாப்பிடு, வாழைப்பழத்தில் வந்து ரஸ்தாளி சாப்பிடு, பேயன் சாப்பிடு.
ம். ம். ஒரு வேளை பண்ணணும். ம். ம். ம்.
அப்புறம் ஒரு 5 மூலிகைக்கு வா, அப்புறம் 5 மூலிகை விட்டுட்டு அப்புறம் அழுகாத பொருட்கள் 5க்கு வா, கற்கண்டு, வெல்லம், கருப்பட்டி, தேன், சர்க்கரை இந்த மாதிரி வா.
ம். ஆ. இந்த மாதிரி
அதையும் விட்டுட்டு தேனுக்கு வா, அதையும் விட்டுட்டு தண்ணிக்கு வா, தண்ணியை விட்டுட்டு காற்றுக்கு வா, காற்றையும் விட்டுட்டு பிராணசக்திக்கு போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அந்த ஒரு வழிமுறை.
ஆமாம் ஆமாம். ஏன்னா சாப்பாட்லேயும் சாப்பாடு போட்டு சாப்பிட வேணாம்னு சொல்கிறது அவர்.
ம்.
சாப்பாடு போட்டால் தான் நோய்.
ஆ.
நீ சாப்பாட்டு தான் அப்போ தான் வருவாங்க எல்லோரும். சாப்பாடு கொடுத்தா தான் எல்லாம் வருவான்.
ஆமாம். சுண்டல் கொடுக்கலன்னா யாரும் வரப்போகிறதில்ல.
சுண்டல் வந்து யாரும் வரப்போகிறது கோயிலில் யாரும் வரப்போகிறதில்ல.
சுண்டல் இல்லைன்னா யாரும் கோயிலுக்கு வரப்போகிறதில்ல. ஆமாம்.
கொடுத்து இதுதானே நோய் காரணம், இப்படி வா, இப்படி இந்த அரிசி யூஸ் பண்ண ஒரு வேளைக்கு, அப்புறம் இந்த பருப்பு, இந்த பருப்பு யூஸ் பண்ணு, இந்த அப்படின்னு சொல்லி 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அதில் இருந்து ரிலீவ் ஆகி ரிலீவ் ஆகி மூலிகைகளை வச்சு உன்னுடைய காய்கள்லாம் வச்சு உன்னுடைய அழுக்கை வெளியே ஏற்று.
ம். ம். ஆ. ம். ம். ம்.
காயின்னா என்னங்க, கறின்னு காய்கறின்னு என்னங்க, காய்ங்கிறது மருந்து.
ஆ. வருது.
மருந்து காய்ங்கிறது
காய வைத்தல், உடலை காய வைத்தல் இந்த காய். ஆ ஆ ஆ சரி.
காய்ங்கிறது பச்சை காய்ங்கிறது மருந்தாக யூஸ் பண்ணி அந்த அழுக்கெல்லாம் வெளியேடு.
ஆ ஆ. அது எடுக்கடு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அழுகாத இந்த கீரைகளை யூஸ் பண்ணி எல்லா கழிவுகளும் வெளியேடு.
வெள்ளை கழுவிடு. தண்ணீரை வைத்துக்கொண்டு ரத்தத்தை சுத்தப்படுத்து.
அப்புறம் இந்த 5 பொருட்கள் அழுகாத பொருள் சொன்னோம்ல, தேன், கற்கண்டு, இதை சாப்பிட்டுட்டு வா.
தேன், கற்கண்டு. ம்.
அப்புறமேல அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு தேனுக்கு மட்டும் வா. ஏன்னா எல்லா தன்னிடத்தில் இருக்கிறத கெடாமல் வச்சுக்கூடிய ஒரே பொருள் தேன் தான்.
தேன் தேன்.
அப்புறம் தேனையும் விட்டுட்டு தண்ணிக்கு வா. தண்ணி மழை தண்ணீருக்கு வா. மழை நீர்லேயும் 3 லிட்டர் 1 லிட்டர் சுண்டக்காய், அதில் நாட்டு சக்கரை கொஞ்சம் சேர்த்துக்க.
ம் ம் ம். ம்.
அதில் சுக்கை வந்து இதில் சுண்ணாம்பில் நனைச்சி காய வச்சு சுட்டு மேலே தோல் எடுத்துகிட்டு இடித்து அதை மட்டும் யூஸ் பண்ணு.
தட்டி போட்டு. ம்.
எல்லாத்தையும் ஒவ்வொன்றுலேயும் குற்றம் இருக்குங்க.
குற்றம் வேலை, குற்றத்தை நீக்கணும்.
ஏன் 3 லிட்டர் 1 லிட்டராக காய்ச்சல் அப்படின்னா, இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, இல்லை அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பாற்கடலை கடைஞ்சி மேருமலையை மத்தாக்கி ஆதிகேசனை கயிறாக்கி தேவர்கள் ஒரு பக்கம் அசுரர்கள் ஒரு பக்கம் கடைஞ்சாங்க.
ம். தேத்தாங்கொட்டை வச்சு சுத்தப்படுத்துவாங்க. ஆ ஆ. ம். ம். ஒரு அழுக்கு வந்தது, ஒரு திரண்டு வந்துச்சு.
முதல்ல வந்து ஆலகால விஷம் வந்தது.
ஆ ஆ.
உடனே இது விஷம் வந்தால் உலகத்தை அழிச்சிருன்னு சிவன் எடுத்துக்கிட்டேன் சாப்பிட்டாரு. பார்வதி தொண்டையில் குடிச்சிட்டு இங்கே தான் ஆம்பளைங்களுக்கு குடிச்சுமா இருக்குது, அதான் ஆலகால விஷம்.
ம். ம்.
அப்புறம் ரெண்டாவது வந்து லக்ஷ்மி, பணத்துக்கு அதிபதி, செல்வத்துக்கு அதிபதியான லக்ஷ்மி வருவாங்க.
ஆ ஆ.
பெருமாள் எடுத்து வச்சுக்குவார், அது ஒரு பூதம், பணங்கிற பூதம்.
ம். சரி.
அப்புறம் மூணாவதாக வந்து அமிர்த கலசம் வரும்.
ம் ம். ம்.
எல்லாம் சாப்பிடுவாங்க. ஒரு அசுரன்னு போய் தேவரோட சேர்ந்துருவான்.
ம் ம். இல்லை, தத்துவங்கள் இதெல்லாம்.
அதனால் அவனுக்கு தலையை வெட்டுவாங்க.
உடனே சாக மாட்டான் அவன் அமிர்தம் சாப்பிட்டனால. உடனே பாம்பு தலையை வெட்டி ராகு கேதுன்னு மாதிரி இதெல்லாம் கதை, தத்துவங்கள்.
ம். கதை தத்துவங்கள். ஆ ஆ சரி.
விநாயகர் தத்துவம், முருகர் ஒரு தத்துவம். இது உண்மை என்னென்னா, எந்த ஒரு பொருளையும் மூணாக பிரிச்சிங்கன்னா மேலே விஷம், அடுத்தது பூதம், இது ரெண்டும் எலிமினேட் பண்ணிட்டீங்கன்னா உள்ள அமிர்தம் மூணாவதாக வர்றது.
நமக்கு தேவை உண்மை தான் தேவை. அது என்ன நிகழ்ச்சிகள் நமக்கு தேவை. ஆ ஆ ஆ ஆ
அதனால் தண்ணி 3 லிட்டர் தண்ணி 1 லிட்டர் சுண்ட காய வச்சு குடித்தா அமிர்தமாகி அந்த அது வந்து எல்லா உடம்புக்கு வேணுங்கிறது அத்தனை இதையும் அதை உற்பத்தி பண்ணி கொடுத்துரும்.
ஆ
அது கழிவுகளையும் கொண்டு வந்துடும்.
சரி. அருமை
அதான் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அந்த மாதிரி கொண்டு வந்து இப்போ வந்து தண்ணியில் நிற்கிது.
அருமை.
அவ்வளோ.
சரி சரி.
அப்புறம் இது கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனுக்கு போகணும். ஆக்சிஜன் விட்டுட்டு அப்புறம் மறுபடியும் இவர் நம்மாழ்வார்னு ஒருத்தர் இருந்தார் இல்லைங்க, சடகோபன் அவர் பேர்.
ம்.
ஆக்சுவலாக சடகோபன்.
சரி. நம்மாழ்வார் ஆழ்வார்கள் பதே.
சடம் ஏன் சடனாக்கா ஆக்சிஜன்.
ஆ ஆ.
அந்த ஆக்சிஜன் மேலே கோபம் ஏன் அப்படின்னா அது போய் செல்ல போய் எரிக்குது. எரியறதுக்கு ஒத்தாசை பண்ணுறது, உதவி பண்ணுறது ஆக்சிஜன்.
உதவி உதவி செய்கிறது ஆக்சிஜன்.
ஆனால் அதை விட்டுட்டு பிராணசக்தி எடுத்துங்க. சட்டன் லிமிட்டுக்கு தான் ஆக்சிஜன் இருக்குது, அதுக்கு மேலே கிடையாது.
சரி. கிடையாது.
பிராணசக்தி பிரபஞ்சம் ஃபுல்லாக இருக்குது.
ஆமாம்மா.
அதனால் ஆக்சிஜனை விட்டுட்டு பிராணசக்தியை இந்த இடகளை பிங்களை சுவாசிக்கிறதை நிறுத்திட்டு சுழுமுனையில் நீங்கள் பிராணசக்தி எடுத்துட்டீங்கன்னா எங்கே வேணால் போகலாம், எங்கே வேணால் வரலாம்.
ம். என்ன ஒரு 5 கிலோமீட்டர் உயரம் தான், அதுக்கு மேலே கிடையாது. அப்படியே நிறுத்திக்கிறீங்க அப்படியே. அருமை அருமை அருமை. அற்புதமான அற்புதம். சரி, இந்த இந்த தோட்டத்தினுடைய எதிர்காலத்தில் இந்த இந்த குடியில் வந்து ஒரு சித்தர் குடியில நீங்கள் மாற்ற போகிறீங்க, அதானே?
இது என்ன என்ன நாம எதுவுமே டிசைட் பண்ண முடியாதுங்க.
ஒரு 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 எண்ணங்கள், ஒரு எண்ணம்.
இயற்கை எப்படி கொண்டு வந்து அப்படி போயிட்டே இருக்க நம்ம படித்த அறிவாளின்னு நினச்சிட்டு இருக்கோம்.
இல்லை. ஆ ஆ ஆ.
இயற்கையோட கம்பேர் பண்ணும்போது ஒன்றும் இல்லை. உடம்பே ஒரு ரசவாதம் தாங்களே.
உடம்பே ரசவாதம் தான்.
உடம்பே ரசவாதம். உடம்பு மாதிரி வேற என்ன இருக்குது, அற்புதமாக என்ன இருக்க போகுது.
உடம்பு ஒரு அருமையான ரசவாதம் தான்.
அதை முதல்ல மதிக்க கற்றுக்கணும்.
ம். அங்கே போகலாம்.
அது சொல்கிற அதோடைய மொழி, உடல் மொழியை முதல்ல கற்றுக்கணும்.
ம் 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 ம்.
அதுக்கப்புறம் அதை சொல்கிற மாதிரி நான் கேட்கணும். அது என்ன சொல்லுதோ உள்ளேருந்து உங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு குவாலிஃபை ஆகிறோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இழுத்துட்டு குவாலிஃபை இல்லைன்னா காலி பண்ணிடுவாங்க.
ஆ ஆ ஆ. ஓ ரைட்.
மனசளவு சொல்லக்கூடாது. நீங்கள் வந்து அது வந்து உள்ள ஆன்மா எல்லாத்துக்கும் உள்ளதானே போக சொல்கிறாங்க.
ம் ம் ம்.
உள்ளே இருக்க இறை சக்தியை கேட்டு செய்யணும். இது ஒன்று.
அதான் அதான் அதான். ரைட்டு.
வெளியே இருக்கிறது பூரா.